Friends, welcome back to my channel. இந்த வீடியோஸில் பார்க்க போகிற வண்டி ஹீரோ பேஷன் ப்ரோ. ஒரு முக்கியமான தகவலை சொல்கிறேன். அதாவது வந்து நம்ம வீடியோ முழுசாக பாருங்கள். என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மேக்னெட் கேஸு உடஞ்சிருச்சு. மேக்னெட் கேஸ் உடஞ்சிருச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, செயின் கட்டாகி விழுந்து கேஸை உடச்சிருச்சு. செயின் ஸ்ப்ராக்கெட் தேஞ்சது கூட கஸ்டமருக்கு தெரியாமல், செயின் ஸ்ப்ராக்கெட் சுத்தமாக தேஞ்ச கூட தெரியாமல் ஓட்டியிருக்கிறாங்க. தெரிஞ்சு ஓட்டினாலும் தெரியாமல் ஓட்டினாலும் ரைட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா கேஸ் உடஞ்சிருச்சு. சொல்கிற விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. என்றைக்குமே ஒரு 50 ரூபா அதிகபட்சம் செயின் இழுத்து வைக்கிறதுக்கு ஒரு 50 ரூபா, அந்த 50 ரூபா செலவு பண்ணுறதுக்காக வருத்தப்பட்டுட்டு நீங்கள் அப்படியே வண்டி செயின்லாம் வந்து இழுத்து வைக்காமல் ஓட்டிகிட்டே இருந்தீங்கன்னா இது மாதிரி மேனட் கேஸை உடச்சிரும், செயின் கவரை காலி பண்ணிடும். நிறையா வண்டி நான் பார்த்துட்டேன், செயின் கவர்லாம் காலியாகி தான் வண்டி வருது. ஸோ நல்லா புரிஞ்சுங்க நண்பர்களே, நம்ம சப்ஸ்கிரைப் நண்பர்கள்னு சொல்கிறேன். தயவு செஞ்சு சிரமத்தை பார்க்காம 10 நாளைக்கு ஒருக்க செயினை இழுத்து வைங்க. முடிஞ்ச செயின் கவரை கலட்டிட்டு செயின் இழுத்து வைங்க, சரிங்களா? அப்போ தான் உங்களுக்கு செயின் ஸ்பாட் என்ன கண்டிஷனில் இருக்குன்னு தெரியும். அதே மாதிரி செயின் ஸ்பாட் நீங்கள் மாற்றுனீங்கன்னா கரெக்டாக ஒரிஜினலாக ஒரிஜினலாக போடுங்க. டிவிஎஸ்னா டிவிஎஸ், ஹோண்டானா ஹோண்டா, ஹீரோனா ஹீரோ. அதர் பிராண்டு போடவே போடாதீங்க. என்னோட அனுபவத்தை சொல்கிறேன். ஒரிஜினல் மாதிரி சாதா செயின் ஸ்பாக்கெட்லாம் நல்ல. ஏற்கனவே கமெண்ட் பாக்ஸில் நிறைய பேர் ஒரு 2-3 பேர் சொல்லியிருந்தீங்க, சாதா செயின் ஸ்பாக்கெட்லாம் இல்லை, அதனால் டைமண்ட் செயின் ஸ்பாக்கெட் வாங்கி போகிறீங்க. டைமண்டு ஓயோட சப்ளையராகவே இருக்கட்டும், ஆனால் ஒரிஜினலுக்கு அதுக்கு நிறையா வித்தியாசம் இருக்குது. விலையும் பார்த்தீங்கன்னாக்கா 100 ரூபா 150 ரூபா தான் வித்தியாசம் இருக்கும். ஒரிஜினலோட குவாலிட்டி தரங்கிறது வேறு, டைமண்டோட தரங்கிறது வேறு, ரெண்டுக்கு நிறையா வித்தியாசம் இருக்குது. தயவு செஞ்சு டைமண்ட் செயின் ஸ்பாட் போகிறவங்க போடுங்க, விருப்பம் உள்ளவங்க. எனக்கு என்னைய கேட்டால் ஒரிஜினலாக ஒரிஜினல் மட்டும் போடுங்க என்றைக்குமே. அப்போ தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உழைக்கும் தரமாகவும் இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா 10 நாளைக்கு ஒருக்க செயின் கரெக்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணுங்கள். இல்லைன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து கேஸ் இப்போ மாற்றணும், ஆயில் மாற்றணும், பேக்கிங் மாற்றணும், செயின் ஸ்பாட் மாற்றணும், வீல் கிரஸ் லப்பரு, அதே மாதிரி ஆஃப் ஆக்சல் பேரிங் எல்லாமே செட்டாக மாற்றணும், ஒரிஜினலாக தான் மாற்றணும். ஸோ இப்போ நம்ம ஒரிஜினல் தான் வாங்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம செயின் ஸ்பாட்டோட ஒரிஜினல் தான் வாங்கியிருக்கோம், ஸ்பேர்ஸும் ஒரிஜினல் தான் வாங்கி போடுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்றைக்குமே வந்து திரும்ப நான் சொல்கிறேன், கரெக்டாக ப்ராப்பராக மெயின்டெனன்ஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தேவையில்லாத செலவுலேருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். அதிகபட்சம் 20 ரூபா 30 ரூபா, அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 50 ரூபா செயின் இழுத்து வைக்கிறதுக்கு. ஸோ தயவு செஞ்சு கரெக்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணுங்கள். நம்மளோட சப்ஸ்கிரைப் நண்பர்களுக்காக சொல்கிறேன். ஓகே நண்பர்களே, அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக்கை போட்டுருங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு Moto point MK city உங்களோட ஆதரவு கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நன்றி.